தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பொதுக்கூட்டம் பதுளையில் இன்று நடைபெற்றது.
தமிழ் கூட்டணி கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே கொழும்பு மாவட்டம், கம்பா மாவட்டம், களுத்துறை மாவட்டம், கண்டி மாவட்டம், நுவரெலியா மாவட்டம், பதுளை மாவட்டம் ஆகிய மாவட்டங்களை போட்டியிட்டு 4,13,000 வாக்கு வாங்கி இருக்குது. 4 லட்சம் என்பது நாட்டு ஜனாதிபதியை உருவாக்கும் வாக்கு. ஜனாதிபதி உருவாக்கலாம், இருக்கிற வீழ்த்தலாம், புதிய கொண்டு வரலாம். சஜித் பிரேமதாச தலைமையிலான ஒரு அரசாங்க நிச்சயமாக உருவாகும். உருவாகிய பிறகு 48 மணி நேரத்திலே நாங்கள் மலையக மக்களுக்கான ஒரு ஜனாதிபதி செயலணி அமைப்போம், பிரசிடென்சியல் டாஸ்க் போர்ஸ் அமைப்போம். நாங்க SJB சேர்ந்து கூட்டணி இருக்கிறோமே தவிர SJB இல்ல. எங்கள் தலைவர் சஜித் பிரேமதாச அல்ல, நாங்க தான் தலைவர்கள். கூட்டணியில் இருக்கிறோம். கூட்டணி அரசியல் வேறு, கட்சி அரசியல் வேறு. மறந்துடாதீங்க.
அமைச்சு பதவி எடுத்தாப்புல உணர்வு வேணும், அந்த மக்களோட பிரச்சனை தெரிஞ்சு கொள்ள வேணும். அவனுக்கு தான் அந்த அமைச்சர் சரியாக வழிநடத்த முடியும். அனுபவம் இல்லாதவங்களுக்கு அமைச்சர் பதவி எடுத்து செய்ய முடியாது. அதனால தான் சில அமைச்சர்களுக்கு என்ன செய்யணும்னு தெரிய மாட்டேங்குது. சஜித் பிரேமதாசா தலைமையில் அமைகிற கூட்டணிக்கு உடனே வர பார்ப்பாங்க போனவங்க. அங்கெல்லாம் வர முடியாது, இங்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க. நாங்க சொன்னா தான், நானும் மனோ கணேசனும் ராதாகிருஷ்ணனும் கை காட்டினா தான் சீட் கொடுப்பாங்க, இல்லாட்டி கொடுக்க மாட்டாங்க.
அப்ப மலையக மக்கள் முன்னணி எதிர்வருகின்ற தேர்தலிலே மலையக மக்கள் முன்னணிக்கு பதுளை மாவட்டத்திலே ஒரு ஆசனம் இருக்கின்றது. அது எங்க 3 பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது அரசாங்கத்துக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் நாங்கள் பதுளை மாவட்டத்திற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்ய வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு ஏற்பட்டது. எங்க கட்சியினுடைய அங்கத்தவராகி திரு பகி பாலச்சந்திரன் அவர்கள் இன்று மலையக மக்களினுடைய அதாவது அங்கத்தவராக, தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய அபேட்சகராக இன்று நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். அதற்காக நடைபெற்ற கூட்டம் தான் இந்த கூட்டம். SJB மூலமாகத்தான் இந்த வேட்பாளர்களை நாங்கள் அறிமுகப்படுத்துவதற்கான நடவடிக்கையும் எடுத்திருக்கின்றோம். ஆகவே அந்த அந்த அணியிலே அவர் இருப்பதற்கும் தகுதியானவர் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நாங்கள் இன்று தமிழ் முற்போக்கு கூட்டணி ஒரு இலங்கையிலே இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு பல பிரிவுகளாக இருக்கின்றது. தமிழ் முற்போக்கு கூட்டணி தான் தமிழர்களுடைய பெரிய கட்சின்னு நாங்கள் சொல்லலாம். அந்த அளவு இன்று தமிழ் முற்போக்கு கூட்டணி வளர்ந்திருக்கின்றது.